வணக்கம், வாங்க எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நாங்கள் சுவையான மாங்காய் கறி வைப்போம். எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இதில் நான் சின்ன சின்னதாக ஒரு அஞ்சாறு மாங்காய் எடுத்திருக்கிறேன். மாங்காயை முழுசாக பிளந்து உள்ளுக்குள்ளே பித்தை மட்டும் எடுத்துட்டு அப்படியே பிளந்து போட்டிருக்கிறேன். இந்த நடுவில் உள்ள கருப்பெல்லாம் நல்ல வடிவாக உறைஞ்சி எடுத்துட வேணும். இப்போ நாங்கள் இதை ரெண்டு மூணு தரம் கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். மாங்காயை கழுவி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பை போடுவோம். அதோட மஞ்சள் போடுறேன். எங்கட மிளகாய்த்தூள் ரெண்டு மேசக்கரண்டி போடுறேன். நாங்கள் குழம்புகளுக்கு போடுற எங்கட ஜஃப்னா மிளகாய்த்தூள். இப்போ இதில் நான் ரெண்டு மேசக்கரண்டி அளவுக்கு இறைச்சி சரக்கு தூள் போட போகிறேன். இதில் வந்து நான் மிளகாய், மல்லி, சரக்கு எல்லாம் சேர்த்து கொஞ்சம் கலர் வருமன்றதுக்காக கொஞ்சம் டாக்காக வறுத்து அரைச்சி எடுத்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ நாங்கள் நல்ல வடிவாக இருக்கா இதை கலந்து விடுவோம். தண்ணி ஒரு கொஞ்சம் தெளித்து விட்டு கலந்து விடுவோம். இப்படியே நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் நாங்கள் இதை அப்படியே மூடி வைப்போம். இதில் நான் ஒரு வெள்ளைப்பூடு எடுத்திருக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு மூன்று நாலு சித்தல், ரம்பை ஒரு துண்டு, கருவேப்பிலை. இவ்வளவு தான் எங்களோட கறிக்கு தேவை. இப்போ எல்லாம் தயாராகிட்டது. நாங்கள் கறி வைக்க தொடங்குவோம். நான் இப்போ சட்டியை அடுப்பில் வச்சுட்டேன். சட்டி காஞ்சோன்னு எண்ணெயை விட்டுக்கொள்வோம். ஒரு நாலு மேசக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விடுவோம். கடுகு போட்டுக்கொள்வோம். அதோட பெருஞ்சீரகமும் போட்டுக்கொள்வோம். தட்டி வச்சிருக்கிற இஞ்சியையும் வெள்ளைப்பூடையும் சேர்ப்போம். இப்போ செத்தல் மிளகாயை போட்டுக்கொள்வோம். ரம்பையும் போட்டுக்கொள்கிறேன். கருவேப்பிலையும் போடுறேன். எல்லாத்தையும் போட்டு நல்ல வடிவாக கலந்து விடுவோம். வெள்ளைப்பூடு நல்லா பொரியணும். நாங்கள் இதுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் ஒன்றுமே போடல.
வெள்ளைப்பூடு பொரிஞ்சு வரைக்குள்ள நாங்கள் பிரட்டி வச்சிருக்கிற மாங்காயால் போடுவோம். அதோட மாங்காய் கலந்து வச்சிருந்த பாத்திரத்தையும் கழுவி தேவையான அளவு தண்ணியை விட்டு கொள்ளுவோம். கறியை ஒருக்கா வடிவாக கலந்து விடுவோம். கலந்து விட்டு அப்படியே நாங்கள் மூடி அவிய விடுவோம். இப்போ மாங்காய் நல்லா அவிஞ்சு கொண்டு வருகுது. ஒருக்கா திறந்து நல்ல வடிவாக ஒருக்கா கலந்து விட்டுட்டு நாங்கள் திரும்பவும் இதை மூடி அவிய விடுவோம். இப்போ திறந்து பார்ப்போம். மாங்காய் எல்லாம் அவிஞ்சிட்டுது. நாங்கள் இது ஒருக்கா நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். மாங்காய் குழஞ்சி போகாமல் வடிவாக திருப்பி திருப்பி விடுவோம். இப்போ இதில் நாங்கள் சீனி போடுவோம். நான் இதில் மூன்று மேசைக்கரண்டி அளவு சீனி போடுறேன். உங்களோட மாங்காயின் புளிப்புக்கு ஏற்ற அளவு நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. இல்லை சீனி உங்களுக்கு விருப்பம் இல்லையண்டா நீங்கள் அப்படியே விடலாம். சீனியை போட்டதுக்கு பிறகு நாங்கள் இதை நல்ல வடிவாக கலந்து விட்டு ஒரு மெல்லிய நெருப்பில் பத்து நிமிஷம் அப்படியே வச்சிருப்போம். இந்த மாங்காய் நீங்கள் ஒரு நாளைக்கு வச்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையிலேயே யாரும் குழந்தை கிடைக்க இருக்கிற பிள்ளைகள் யாரும் இருந்தால் அவங்களுக்கு செய்து கொடுங்க. ஒரு மூன்று நாளைக்கு இதை அப்படியே வெளியில் வச்சு நாங்கள் பாவிக்கலாம். இதில் நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகாய் ஒன்றுமே போடையில்லை, தேங்காய் பால் விடையில்லை. அதால் இதை மூணு நாள் வெளியில் வச்சுருந்து சாப்பிடலாம். எங்களோட கறி தயாராகிட்டுது. நாங்கள் இப்போ இதை இறக்குவோம். எங்களோட சுவையான மாங்காய் கறி தயாராகிட்டுது. இதை கட்டாயம் குழந்தை கிடைக்க இருக்கிற பிள்ளைகளுக்கு இதை செய்து கொடுங்க. நல்லா ஆசையாக சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், kilinochchi கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.